அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது தொழில் நுட்ப அறிவியல். நட்புக்காக முனைவர் விஜயகாந்த், அண்ணா பல்கலைக்கழகம்.
அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். பண்டைய தமிழரின் தொழில்நுட்பம். பண்டைய தமிழர்கள் நாகரிக அற்ற அந்த நிலையில் உணவிற்காக காடுகளில் சேகரிப்பு உணவை அவர்கள் எதிர்கொண்டார்கள். பழங்கள், காய்கள், இலைகள், கிழங்குகள் முதலியவற்றை அவர்கள் தொடக்க கால உணவாக உட்கொண்டார்கள். பின்பு வேட்டையாடி வேட்டையில் கிடைக்கும் விலங்குகளை அவர்கள் சாப்பிட்டார்கள். இந்த இரண்டுமே ஒரு கட்டத்திற்கு மேல் கிடைக்காது. சேகரிப்பு உணவு இல்லாமல் போக போய் தான் அவர்கள் வேட்டைக்கு அவர்கள் செல்கின்றார்கள். வேட்டையிலும் தினமும் காட்டுப்பன்றியோ அல்லது முள்ளம்பன்றியோ மானோ நமக்கு போன உடனே கிடைச்சிடும் அப்படின்ற நிலை கிடையாது. தினமும் கிடைக்கும் அப்படின்ற நிலையும் கிடையாது. அதனால் இரவு பகல் பாராது கண் விழித்து அந்த வேட்டை உணவுக்காக அமர்ந்திருக்க வேண்டும். கிடைத்தால் நன்றாக சாப்பிட முடியும், இல்லை என்றால் பல நாட்கள் பட்டினி. ஃபீஸ்ட் அண்டு ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தான் பேலியோ உணவு, கற்கால மனிதருடைய உணவு என்பதாக சொல்லுவார்கள். இது ரொம்ப காலம் தாக்கு பிடிக்காது. ஏனென்றால் பசி தொடர்ச்சியாக எடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அந்த வகையிலே அவர்கள் வேளாண்மை செய்ய புதிய முயற்சியை அவர்கள் எடுத்தார்கள். அதன்படி நிலத்தை பண்படுத்தி உழுது விதையிட்டு விளைச்சலை எதிர்நோக்கி அறுவடை செய்து அதனுடைய பலன்களை அவர்கள் நுகர ஆரம்பித்தார்கள். அப்படி கிடைக்கக்கூடியதான தானியங்களை அவர்கள் ஒரு பாத்திரத்தில் போட்டு சமைத்து சாப்பிட வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைக்கு வரும்போது அவர்களுக்கு பாத்திரம் என்று பார்க்கும்போது மண்ணாலான பாத்திரங்கள் தான் அவர்களால் செய்ய முடிய ஒரு சூழல் இருந்தது. இந் இந்த மண் பாத்திர கண்டுபிடிப்பும் கூட ஒரு காட்டு தீயில் களிமண் படிவங்கள் மாட்டிக்கொண்டு அது சுட்ட நிலையிலே அவர்களுக்கு கிடைத்திருக்கும். அதில் அவர்கள் தண்ணியை ஊற்றி இருப்பார்கள். அது அது குழையாமல் இருந்திருக்கும். எனவே இந்த களிமண்ணை கொண்டு ஒரு பாத்திரத்தை செய்து அதிலே நாம் உணவு சமைக்கும்போது அது அந்த களிமண் குழையாது, அந்த பாத்திரம் நமக்கு பயனுள்ள வகையில் அமையும் என்கின்ற அந்த கண்டுபிடிப்பு தான் தொழில்நுட்பத்தினுடைய தொடக்கமாக இருக்கின்றது. இதை தான் பானை தொழில்நுட்பம் என்று நம்முடைய அறிஞர் பெருமக்கள் அழைக்கின்றார்கள். அந்த வகையில் பல வகையான பானைகளை இவர்கள் செய்திருக்கின்றார்கள். ஆற்றம் ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கக்கூடியதான களிமண்களை கொண்டு வந்து அதை பக்குவப்படுத்தி அதில் இருக்கக்கூடியதான கல், தூசு, வேர், மரங்களினுடைய அந்த கழிவுகள் இவற்றையெல்லாம் நீக்கி அதை ஒரு குழம்பாக உருவாக்கி அந்த குழம்பை பாத்திரம் செய்வதற்கான அந்த களிமண்ணை உருவாக்குகின்ற அந்த உலை சேராக அதை மாற்றி அதன் பின்பு திருவை என்று சொல்லக்கூடியதான அந்த சக்கரத்தின் மீது அந்த களிமண்ணை வைத்து இவர்கள் இந்த பாத்திரத்தை செய்திருக்கின்றார்கள். இந்த பணியை செய்தவர்களை சங்க இலக்கியம் வேட்கோவர்கள் என்றும் களம் செய்கோ என்றும் அழைக்கின்றது. பெண்களை குச்சி என்றும் அழைத்திருக்கிறார்கள். இந்த சக்கரம் திருவையை கூண் கூம்பு குழி திருவை என்றும் குண்டு முனை திருவை என்றும் இது அழைக்கப்படுகின்றது. அதனுடைய அமைப்பை பொறுத்து சக்கரம் அடியில் இருக்கின்றதை சக்கர குமிழ் என்றும், சக்கரத்தின் மேலே களிமண் வைக்கக்கூடிய பகுதியை சக்கர தலை என்றும் அழைத்திருக்கின்றார்கள். இந்த செய்திகள் எல்லாம் கோவூர் கிழாருடைய பாடல்களிலும் ஐயூர் முடவன் அவருடைய பாடல்களிலும் இந்த செய்திகளெல்லாம் வந்திருக்கிறதை நாம் பார்க்கலாம். ஏறக்குறைய அறுபத்தி ஒன்பது வகையான பானைகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அகப்பானை, அகட்டுப்பானை, அடிசில் பானை, எஃகுப்பானை, எழுத்துப்பானை, ஓதப்பானை, ஓவியப்பானை, கஞ்சிப்பானை, கரகப்பானை, கழுநீர்ப்பானை, கூழ்ப்பானை, சவப்பானை என்று இன்னும் பானைகளின் பட்டியல் நீள்கின்றன. விரிவச்சம் கருதி சுருக்கமாக சில பானைகளுடைய பெயர்களை மட்டும் கொடுத்திருக்கின்றேன். இந்த செய்திகளோடு தொல்லியல் அகழாய்விலும் ஏராளமான பானை ஓடுகள் கிடைத்திருக்கின்றன, பானைகள் கிடைத்திருக்கின்றன. கீழடி, அரிக்கமேடு, அழகன்குளம், காவேரிப்பட்டினம், உறையூர், கரூர், கொடுமணல், பொருந்தல், தாண்டிக்குடி, கொற்கை என்ற பகுதிகளிலெல்லாம் கிடைத்திருக்கின்ற அந்த பானை ஓடுகள் நம்முடைய தமிழர்கள் இந்த பானை தொழில்நுட்பத்தை எவ்வாறு பயன்படுத்தினார்கள், அது எத்தனை பகுதிகளில் கிடைத்திருக்கின்றது என்பதையெல்லாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இந்த பானைகளெல்லாம் கருப்பு சிவப்பு வண்ணத்தில் இருப்பதையும் நாம் அறிந்து கொள்ளலாம். கருப்பு நி கருப்பு நிறத்துக்கு காரணம் அந்த களிமண்ணில் இருக்கக்கூடியதான கரியும், சிவப்பு நிறத்திற்கு காரணம் ஹேமடைட் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயமும் இருக்கிறது. இப்படி பல செய்திகளை நாம் பார்க்கின்றோம். மண்பாண்டங்களில் கீறல், எழுத்துக்கள், குறியீடுகள் இதெல்லாம் பொறிக்கப்பட்ட நிலையிலேயும் இந்த மண்பாண்டங்கள் தயார் செய்யப்பட்டிருக்கின்றதை நாம் அறிந்து கொள்ளலாம். இரண்டாவது தேவையாகிய ஆடை. பசி முடிந்த பின்புதான் அவனுக்கு மான உணர்வு ஏற்படும். இந்த மான உணர்வுக்காகவும் அழகினை மிகுவித்தல் காரணமாகவும் தட்பவெட்ப சூழ்நிலைக்காகவும் தன்னுடைய தகுதியை வெளிப்படுத்துவதற்காகவும் கலை உணர்வு காரணமாகவும் இந்த ஆடை அணியக்கூடிய போக்கு இருந்திருக்கிறது. சங்க காலத்திலேயே நமக்கு ஆண்கள், பெண்கள், சிறார்கள் என பலதரப்பட்டன பட்ட மக்கள் ஆடைகளை அணிந்திருக்கின்றார்கள். அதிலே ஒரு சில ஆடைகளினுடைய வகைகளை பார்க்கலாம். கலிங்கம், கச்சை, துகில், மடி, அருவை என்று இன்னொரு என்ன இன்னும் பல வகையான ஆடைகள் இருக்கின்றன. கலிங்கம் என்கின்ற ஆடை எப்படி இருக்கும் என்றால், ஆவியன்ன அவிர்நூர் கலிங்கம், அதாவது ஒரு புகை போல இருக்கும் அப்படின்னு பெரும்பாணாற்றுப்படை கூறுகின்றது. கச்சை என்கின்ற ஆடை எப்படி இருக்கும்? பூ வேலைப்பாடு உள்ளதாக இந்த ஆடை இருந்திருக்கின்றது. துகில் என்கின்ற ஆடை எப்படி இருந்திருக்கும்? புகையினுடைய தன்மையை போல இருந்திருக்கிறது. உருவத்தை மறைக்காமல் காட்டும் டிரான்ஸ்பரண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில இது இருந்திருக்கிறது. இந்த துகிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இரவு ஆடையாக பெரும்பகுதியானவர்கள் அணிந்திருக்கின்றார்கள். மடி என்கின்ற அந்த ஆடை பகன்றை மலர் போல இருக்கும் என்று இலக்கியம் குறிப்பிடுகின்றது. அருவை என்று சொல்லக்கூடிய ஆடை பாம்பு தோல் போன்று இருந்திருக்கிறதாக குறிப்பிடுகின்றார்கள். அறவுரி அன்ன அருவை நல்கி என்று பொருணராற்றுப்படை எண்பத்தி ரெண்டாவது அடியிலையும் தொண்ணூற்றி மூன்றாவது அடியிலையும் பார்க்கலாம். இவ்வாறு பல வகையான ஆடைகளை அணிந்திருக்கின்றார்கள். அந்த ஆடை தயார் செய்வதற்கு மூலப்பொருளாகிய பஞ்சை விளைவித்திருக்கிறார்கள். பருத்தி வேலி சீரூர் என்று சொல்லும்போது பருத்தியே வேலியாக உடைய சிறிய ஊர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது புறநானூறு இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடல்ல. இந்த பஞ்சை பக்குவப்படுத்தி அதை நூலாக்கம் செய்யக்கூடிய பணியை யார் செய்திருக்கிறார்கள் என்றால் நெசவு பெண்டீர் அல்லது பருத்தி பெண்டீர் என்று சொல்லக்கூடிய பெண்கள் இதை செய்திருக்கின்றார்கள். இந்த நெசவு பணியை பெரும்பகுதி பெண்கள் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக விதவை பெண்கள் இந்த பருத்தி சுத்தம் செய்து நூலாக்கம் செய்கின்ற வேலையை செய்திருக்கின்றார்கள். சிறையும் செற்றையும் புடையுருள் எழுந்த பருத்தி பெண்டின் சிறுதி விளக்கத்து என்று புறநானூறு முன்னூற்றி இருபத்தி ஆறாவது பாட்டிலே இந்த செய்தியை பார்க்கிறோம். அதாவது குப்பை, அதில் இருக்கக்கூடிய விதைகள் மற்றும் உள்ள அந்த மாசுக்களை எல்லாம் நீக்கி வெண் பஞ்சு, வெண் மேகத்தை போன்று அந்த பஞ்சை அவர்கள் சரி செய்திருக்கிறார்கள், சுத்தம் செய்திருக்கிறார்கள். அதுவும் சிறிய தீ விளக்கத்து, சின்னதாக ஒளி தரக்கூடிய விளக்கு வெளிச்சத்தில் இந்த பணியை செய்திருக்கிறாங்க அப்படின்னலாம் நமக்கு தெரிய வருகிறது. சாயம் போட்டிருக்கிறாங்க. அவுரி செடியிலிருந்து அவுரி செடி, குங்குமப்பூ, மஞ்சள், கடுக்காய், அரக்கு, காசு கட்டி, கொன்றை மரச்சாறு இவற்றையெல்லாம் கொண்டு பல வகையான வண்ணங்களில் சாயம் தோய்த்திருக்கின்றார்கள். இதை கொண்டு போய் விற்றிருக்கிறார்கள். இதற்கு குலவரி என்று வரி போட்டிருக்கிறாங்க. இந்த நூல்களை எல்லாம் வாசலிலே காய வைக்கிறதுக்காக வாசல் வரி என்கின்ற ஒரு வரியும் கட்டியிருக்கின்றார்கள். இந்த செய்திகளை எல்லாம் நாம் இலக்கியத்தின் வழியாக பார்க்கின்றோம். பாடலிபுத்திரம், காசி, யவனர் நாடுகள் உள்ளிட்ட பல நாடுகளில் இந்த துணிகளை எல்லாம் ஏற்றுமதி செய்திருக்கின்றார்கள்.
அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.